ராஜாவுக்கு திமிரு ஏறியது ஹை கோர்ட்டைப் பார்த்து கோர்ட்டாவதே இன்னொரு வார்த்தையை இந்த வார்த்தையை தலையின் மேல் இருக்கக்கூடிய இந்த மொழியை பிடித்த ஒரு பெயரை கோர்ட்டாவது என்று அந்த பெயரை சொல்லி திமிருத்தனமாகப் போனார் உடனடியாக ஒரு வருடம் சிறை தண்டனை கொடுத்துருந்தால் குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதம் ஆகுது சிறை தண்டனை கொடுத்துருந்தால் அடங்கி இருக்கும் அந்த திமிரு அன்றைக்கு மன்னித்து எச்சரிக்கை செய்து விட்டுவிட்ட காரணத்தினால் பேச்சு அதிகமாகியது அது இந்த காவிகளின் கூட்டத்திற்கு எல்லாமே நல்லா நினைச்சு பாருங்க சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் தெரியுமா பெரிய உதாரணம் சொல்லணும்னா கோட்சே கோட்சே உத்தமர் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றார் உத்தமர் காந்தியடிகளை சுட்டுக் கொன்று அதுல வழக்கில் நடந்தது வழக்கில் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டவர்களும் உண்டு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்களும் உண்டு ஆயுள் தண்டனை முடிந்து காந்தி சுடப்பட்ட வழக்கில் வெளியிலே வந்த கோட்சேவினுடைய சகோதரர்கள் போன்ற நண்பர்களை மிகப்பெரிய அளவிற்கு மாலை அணிவித்து வரவேற்பை சிறைச்சாலை வாசலிலே கொடுத்த கூட்டம் தான் இந்த ஹெச் கூட்டம் அதனால தான் இன்னைக்கும் பெரியாருடைய சிலையை உடைப்பன்னு சொல்ற ஹச்சு காந்தியை சுட்டு கொண்ட கோட்சேவுக்கு சிலை வச்சு அந்த சிலைக்கு மாலையை போட்டு சிலையை சுற்றி வந்து கும்பிடக்கூடிய ஒரு கூட்டம் நாக்பூரில் யூபியில் குஜராத்தில் வளர்த்து வைத்திருக்கிறார்கள் அப்போ இவர்களுக்கு மகாத்மா என்பது கோட்சே அந்த கோட்சேவின் சிலைக்கு மாலை போட்டு கொண்டாடுகின்ற நீ எப்படியோ ஒழிஞ்சு போ ஆனால் அனைவரையும் வாழ வைக்கின்ற திட்டங்களை தந்து மனிதனாக பிறந்த உன்னை நினைத்து மனிதனை நினை என்ற கருத்தை சொல்லி எல்லோருக்கும் கல்வி வேண்டும் எல்லோருக்கும் உயர்நிலை வேண்டும் யாரும் யாருக்கும் பிறப்பால் தாழ்ந்தவன் கிடையாது என்று சமூக நீதி கருத்தை போதித்த நம்முடைய தந்தை பெரியாரை சமூக நீதி கருத்தையே எடுத்து சொல்லி இன்றைக்கு உலகம் முழுவதும் அவரை போற்றுகின்ற பாராட்டுகின்ற அளவிற்கு சிறந்த ஒரு கருத்து ஆழம் கொண்ட அவரை அவருடைய சிலையை உடைப்பேன் பேச திமிர் பிடித்த இந்த மலிவானவன் இந்த இழிவானவன் இந்த கேவலமானவன் குலகாரனுக்கு மாலை போட்டு கும்பிடக்கூடிய இந்த இந்த நபர் அந்த பேச்சுக்கு இப்போ ஆறு மாதம் இனிமேல் அடங்கு என்னுடைய சகோதரி கனிமொழி என்ன எதுக்காக வந்து நீ பேசணும் உனக்கு அப்ப என்ன ஏறி இருக்கு உனக்கு இந்த கொழுப்பு எங்கேருந்து வந்தது இதற்கெல்லாம் காரணமே டெல்லியில் இருக்கிற அவர்களுடைய ஆட்சியும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களையும் வைத்துக்கொண்டு கொண்டு இங்கே பேசுறது அனைவருக்கும் வணக்கம் திராவிட ஆபரேஷன் இரண்டு காவிகளுக்கும் பாடம் நாமெல்லாம் மகிழக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணிலே இருக்கிற சட்டம் நீதி நியாயங்கள் தர்மம் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு மரியாதையாக ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பு தரக்கூடிய அளவிற்கு ஒரு தீர்ப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் திமிர் பிடித்தவர் எந்த நேரம் எடுத்தாலும் எல்லோரையும் கேவலமாக இழிவாக பேசுவது முன்னேறிய வகுப்பார் என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டு தன்னை மிகப்பெரிய மேதை அறிவாளி என்று கருதி கொண்டு பேசுவது யூனியன் கவர்மெண்ட் டெல்லியிலே இருக்கின்ற அந்த அரசாங்கத்தினுடைய திமிர் அதனுடைய ஆணவம் அந்த அகந்தை பேச்சாக வெளிவருகின்ற பொழுது இந்த நாட்டிலே சட்டம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதை பற்றி கவலைப்படுவதில்லை ஒரு நபருக்கு சிறப்பு நீதிமன்றம் தந்தை பெரியார் அவர்களுடைய சிலையை உடைப்பேன் என்றெல்லாம் மேலும் மோசமாக பேசிய அந்த பேச்சுக்கும் அதைப்போல நம்முடைய அன்பு சகோதரி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை இழிவாக பேசிய அந்த பேச்சுக்கும் அதற்கு ஆறு மாதம் இதற்கு ஆறு மாதம் என்றும் அதற்கு ஐயாயிரம் இதற்கு ஐயாயிரம் என்றும் அபராதமும் போட்டு சிறை தண்டனையும் கொடுத்து அறிவித்திருக்கிறார்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதற்கு பிறகு எல்லோரும் செய்வது போல அப்பில் போவதற்காக அவர் மனு போட்டிருக்கலாம் நாம் எச்சிராஜாவை ராஜாவை குறிப்பிடுவது எச்சிராஜா ராஜா என்ற நபருக்கு தான் இந்த சிறை தண்டனை ஆம் நண்பர்களே இதற்கு முன்பாகவே இந்த நாட்டிலே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு நல்ல விதமான அனைவருக்கும் சட்டம் பொதுவானது அனைவருக்கும் சட்டம் சரியானது நிலையானது என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமாக ஒரு நேரத்தில் ஒரு தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம் அந்த தீர்ப்பு வராத காரணத்தினால்தான் எச்சி ராஜாவுக்கு திமுறி ஏறியது ஹை கோர்ட்டை பார்த்து யாவும் கேட்டுவிட்டார்கள் என்பதற்காக கோர்ட்டாவது என்று இன்னொரு வார்த்தையை இந்த வார்த்தையை தலையின் மேல் இருக்கக்கூடிய இந்த முடியை படித்த ஒரு பெயரை கோர்ட்டாவது என்று அந்த பெயரை சொல்லி திமிர்த்தனமாக போனார் அப்பொழுது வழக்குகள் அப்பொழுது சோமோட்டமாக எடுக்கின்ற பொழுது கூட உடனடியாக ஒரு வருடம் சிறை தண்டனை கொடுத்திருந்தால் குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதமாவது சிறை தண்டனை கொடுத்திருந்தால் அடங்கி இருக்கும் அந்த திமிர் அன்றைக்கு மன்னித்து எச்சரிக்கை செய்து விட்டுவிட்ட காரணத்தினால் பேச்சு அதிகமாகியது அந்த பேச்சு அதிகமாகிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த தண்டனைக்குரிய பேச்சை இந்த நபர் பேசினார் இவரை போன்றவர்கள் அது இந்த காவிகளின் கூட்டத்திற்கு எல்லாமே நல்லா நினைச்சு பாருங்க சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் எப்படி மதிப்பானுங்க தெரியுமா பெரிய உதாரணம் சொல்லணும்னா கோட்ஸே நாகராம் கோட்ஸே உத்தமர் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றார் உத்தமர் காந்தியடிகளை கொன்று அதில் வழக்கில் நடந்தது வழக்கில் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டவர்களும் உண்டு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்களும் உண்டு ஆயுள் தண்டனை முடிந்து காந்தி சுடப்பட்ட வழக்கிலே வெளியிலே வந்த கோட்சேவினுடைய சகோதரர்கள் போன்ற நண்பர்களை மிகப்பெரிய பெரிய அளவிற்கு மாலை அணிவித்து வரவேற்பை சிறைச்சாலை வாசலிலே கொடுத்த கூட்டம்தான் தான் இந்த ராஜாவினுடைய கூட்டம் அதனால தான் இன்றைக்கும் பெரியாருடைய சிலையை உடைப்பன்னு சொல்ற எச்சி ராஜா காந்தியை சுட்டு கொண்ட கோட்சேவுக்கு சேவுக்கு வச்சு அந்த சிலைக்கு மாலையை போட்டு சிலையை சுத்தி வந்து கும்பிடக்கூடிய ஒரு கூட்டம் நாக்பூர்ல யூபில குஜராத்ல வளர்த்து வைத்திருக்கிறார்கள் அப்போ இவர்களுக்கு மகாத்மா என்பது கோட்சே அந்த கோட்சேவின் சிலைக்கு மாலை போட்டு கொண்டாடுகின்ற நீ எப்படியோ ஒழிஞ்சு போ ஆனால் அனைவரையும் வாழ வைக்கின்ற திட்டங்களை தந்து மனிதனாக பிறந்த உன்னை நினைத்து மனிதனை நினை என்ற கருத்தை சொல்லி எல்லோருக்கும் கல்வி வேண்டும் எல்லோருக்கும் உயர்நிலை வேண்டும் யாரும் யாருக்கும் பிறப்பால் தாழ்ந்தவன் கிடையாது என்று சமூக நீதி கருத்தை போதித்த நம்முடைய தந்தை பெரியாரை சமூக நீதி கருத்தையே எடுத்துச் சொல்லி இன்றைக்கு உலகம் முழுவதும் அவரை போற்றுகின்ற பாராட்டுகின்ற அளவிற்கு சிறந்த ஒரு கருத்தாழும் கொண்ட அவரை அவருடைய சிலையை உடைப்பேன் பேச திமுர் பிடித்த இந்த மலிவானவன் இந்த இழிவானவன் இந்த கேவலமானவன் கொலகாரனுக்கு மாலை போட்டு கும்பிடக்கூடிய பேச்சுக்கு இப்ப ஆறு மாதம் இனிமேல் அடங்கு அதே மாதிரி நம்முடைய சகோதரி கனிமொழி என்ன எதுக்காக வந்து அவங்கள பேசணும் உனக்கு அப்ப என்ன திமுறி ஏறி இருக்கு உனக்கு இந்த கொழுப்பு எங்க இருந்து வந்தது இதற்கெல்லாம் காரணமே டெல்லியில் இருக்கிற அவர்களுடைய ஆட்சியும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களையும் வைத்துக்கொண்டு இங்கே பேசறது அப்படி பேசியதுக்கு தண்டனை கொடுத்த உடனே கூட இப்போ கூட ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நாம் எதையும் ஆதாரம் இல்லாமல் சொல்வது இல்லை அதற்காக உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஒன்றும் இல்லை ஹரித்துவார் ஹரித்துவார் இருக்கு இல்லையா அங்கே ரோஷன பாக்ஸ் அப்படின்ற ஊரில் ஒரு சிறை ரோஷனபாத் சிறையில் கைதிகள் இருக்காங்க எல்லாம் பிஜேபி ஆட்சி தான் இது எல்லாருக்கும் தெரிய நடத்து சொல்கிறோம் எப்போ போன மாதம் அக்டோபர் லெவன்த் அன்னைக்கு பதினொன்றாம் தேதி சிறையில் கைதிகள்லாம் கூடி ராம்லீலா நாடகம் ராம்லீலா நாடகம் நடத்துகிறாங்க ராம்லீலா நாடகம்னா ஹெச்ராஜா டான்ஸ் ஆடுவார் இங்கேயே அப்படியே கைத்தொட்டி கொண்டாடுவார் ஹெச்ராஜா இருக்க பூஜாக்களும் கூடவே குதிக்கும் அந்த ராம்லீலா பெயரில் அங்கே ஒரு நாடகம் அந்த நாடகத்தை நடத்தும் பொழுது அதில் வானரங்கள் வருது வானரங்களாக வந்தவர்களில் அங்கே நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஏணி போட்டு மதில் ஏறி குதித்து போவது போல காட்சிகளை நாடகத்தில் வச்சு குதித்ததில் மதிலேறி குதித்து ரெண்டு பேர் ஓடிட்டான் இப்போ நாமளாக கட்டுக்கதை சொல்லலை எடு கற்பனையில் சொல்லலை உண்மையில் நடந்தது அந்த ரெண்டு பேர் ஓடனானுங்க பாரு ஒருத்த பெயர் பங்கல் ஒருத்த பெயர் ராஜ்குமார் ரெண்டு பேர் மாநகரங்களாக வேஷம் போட்டு மதியில் எரிக்கையதை குவிச்சு ஓயிட்டானுங்க ஆயுள் தண்டனை கைதிகள் பிஜேபி ஆட்சி பிஜேபிக்கு பிடித்த ராம்லீலா நாடகம் பார்த்திங்கல்ல ஏன்னா ஹெச்சி ராஜா இப்போ ஒரு வருஷம் என்னை ஜெயிலில் போட்டாடினா நான் கூட தான் வேஷம் போட்டுக்கிட்டு ஏரி கூட குதிப்பேன்னு கூட நினைக்கலாம் இதெல்லாம் பாரதிய ஜனதா ஆட்கள் ஆர்எஸ்எஸ் காவிகளினுடைய மைண்ட் இருக்கக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய சிறைச்சாலை உள்ளே இருக்களுடைய பாடங்கள் போதனைகள் செய்கிற விஷயம் தான் நம்ம இப்போ சொல்கிறோம் திராவிட ஆப்ரேஷன் மூலமாக சொல்கிறோம் பேசு ஆரோக்கியமான விவாதத்திற்கு நாங்கள் தயார் அரசியல் ரீதியான விமர்சனத்திற்கு வா கொள்கை ரீதியான விமர்சனத்திற்கு வா பேசுவோம் பதில் தருவோம் அதை விட்டுட்டு இழிவாக பேசுவது குறைவாக பேசுவது அதை பேசி நீங்களே சிரிச்சுக்கிறது ஒருத்தரை அடிக்கலாம் ஒருத்தரை உடைக்கலாம் என்று பேசுகிற திமுறை உன்னுடைய உனக்கு கிடைத்திருக்கிற இந்த தண்டனை ஒரு பாடம் காவிகளுக்கு ஒரு பாடம் உன் பின்னாலேயே இருக்கு இன்னும் நாலஞ்சு பேர் அந்த நாலஞ்சு பேர் அவிழ்த்து போட்டு ஆடுற மாதிரி ஆடுறானுங்க அவர்களுக்கும் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் கோர்ட் இருக்கு சட்டம் இருக்குது தண்டனையும் இருக்குது எச்சரிக்கை செய்கிறோம் இதில் கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன் நான் வந்து அப்படிலாம் பேசலை அந்த அர்த்தத்தில் பேசலைன்னு போய் கெஞ்சர கொஞ்சர வேலையெல்லாம் அப்பீலில் வச்சுக்கும்பொழுது ஒரு அட்வொகேட் என்ற முறையில் சொல்கிறோம் நீ பேசிய அடுத்த வினாடியிலிருந்து அது எல்லா விதத்திலையும் தண்டனைக்குரிய குற்றம் அதுக்கு பிறகு நீ ஒரு மாதம் கழித்து அதை விட்டுடுவ இல்லை பத்து நாள் கழித்து ஒரு வாரம் கழித்து மன்னிச்சுருங்க நான் அப்படி பேச முடியும் அப்போ அந்த ஒரு வாரம் என்ன ஆச்சுன்னு அர்த்தம் அதுக்கு தான் தண்டனை அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் எதை செய்திருந்தாலும் சட்டப்படியாக நீங்கள் தண்டனைக்குரியவர்கள் குற்றவாளி சாட்டப்பட்டு இன்றைக்கு குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டவர்கள் தண்டனை பெற்றிருக்கிற எச் ராஜா ஒரு வருஷத்தையும் உள்ள இருந்துட்டு வெளியில வந்து பேசவா அப்படி இல்லைன்னா நீ இல்லையா என்ன வேலை மன்னிப்பு கடிதம் எழுதுவார் இந்து இந்துத்வா என்று சொல்லுவார் நம்மளை எல்லாத்தையும் சேர்த்து நாமெல்லாம் தமிழ்நாட்டில் சைவர்கள் வைணவர்கள் இந்துன்ற வார்த்தை வெள்ளக்காரன் வாங்கி வந்தாங்க இவங்க தான் அப்ப அவர்களை கிறிஸ்துவர்கள் என்று அவங்களுக்கு தெரியாது அவங்களாம் கிறிஸ்துவர்கள் இவங்க இவங்க போய் அவங்க காலில் கையில் உழுந்து இந்துன்ற வார்த்தையை வாங்கிட்டு வந்தது இந்த கூட்டம் இந்த கூட்டம் வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு அப்புறம் மாதா கோயிலையும் சர்ச்சையும் கூட உடைச்சானுங்க அவர்களால் பெறப்பட்ட இந்த இந்து என்ற பெயரில் வச்சுக்கிட்டு நம்மையும் சேர்த்து நாசம் செய்து கொண்டு இருக்கின்ற இந்த அநியாயக்காரர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் இடம் கிடையாது இங்கே யாரையும் நீ ஏமாற்றி பிழைப்பு நடத்த முடியாது என்கின்ற அளவிற்கு அறிவுபூர்வமான சிந்தனையோடு நம்முடைய மக்கள் அது அவர்கள் கடவுள் நம்பிக்கை இருப்பது என்பது அவரவர்களின் தனிப்பட்ட விஷயம் நான் சொல்லுவதை சிந்தித்து ஏற்றுக்கொள் என்றுதான் தந்தை பெரியார் சொன்னார் அவர் அவர்கள் சிந்தனைக்கு ஏற்ப நீங்கள் இருக்கலாம் என்று கூட ஐயா சொல்லியிருக்கார் அப்படிப்பட்ட தந்தை பெரியாரின் திராவிடர் தமிழர்கள் வாழும் இந்த நாட்டில் உன்னுடைய அயோக்கியத்தனம் பித்தலாட்டத்தனம் எடுபடாது நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் திராவிட ஆபரேஷன் தொடரும் இவர்களுடைய செயல்களுக்கு உரிய பதில்கள் அவ்வப்போது கொடுக்கப்படும் இவர்களுக்கு மேலும் தண்டனை உறுதியாக்குவதற்கான நிலைப்பாட்டையும் நாம் எடுத்து வைப்போம் என்று இங்கே எடுத்துச் சொல்லி உங்களிடம் அன்போடு விடைபெறுகிறேன்